ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறோம். நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்ப பழனியில் இருக்கிற சிறுவர் பூங்காவுக்கு போயிருந்தோம். நாங்கள் முன்னாடி என்ட்ரன்ஸில் டிக்கெட் எடுத்துகிட்டு, அங்கே குழந்தைகளுக்கு டிக்கெட் இல்லை, பெரியவங்களுக்கு மட்டும்தான். முன்னாடி நல்லா இருந்துச்சு, நல்லா காற்றோட்டமான இடம். அப்புறம் வந்து நிறைய கேம்ஸ் போட்டிருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு போனோடனே எல்லாத்துக்கும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு, அப்புறம் வந்து போனோடனே நான் ஃபஸ்ட்டு இந்த சேர் வீல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேம்ஸில் ஏறினோம். இது வந்து காரு ட்ரைவ் பண்ணுற மாதிரி குழந்தைங்க விளையாடுறது. இதில் ஃபஸ்ட்டு போயிட்டு சூப்பராக இருந்துச்சு. நல்லா நல்லா ஃபாஸ்ட்டாக இது பண்ணணும். இது வந்து வெளியில் வாட்டர் கேம்ஸ் பார்க்கு அந்த மாதிரி இடத்துல தான் இருக்கும். இங்கேயும் போட்டிருக்கிறாங்க. இப்போ நிறைய கேம்ஸ் போட்டிருக்காங்க. நீங்களும் பழனி வந்தீங்களாக்கா இந்த மாதிரி கேம்ஸ்க்குலாம் போய் குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இப்போ 10th +1 +2 எல்லாத்துக்கும் ரிசல்ட் வந்துருச்சு. ரிசல்ட்டு எல்லா பாஸ் ஆன மாணவ மாணவிக்கு எல்லாத்துக்குமே என்னுடைய நான் வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து first mark, second mark, third மார்க்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு டேலண்ட் இருக்கும். அந்த டேலண்ட்டை நம்ம என்கரேஜ் பண்ணணும். இவ்வளோ மார்க் வாங்கிட்டேன், அவ்வளோ மார்க் வாங்கிட்டேன்ட்டு நம்ம பேசக்கூடாது. எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு டேலண்ட் இருக்கும். இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னாக்கா கப்பல் இதில் போகிற மாதிரி இதில் சூப்பராக இருந்துச்சு இந்த ரைடு. இது வந்து குழந்தைங்க விளையாடக்கூடிய ரைடு, குதிரையில் உட்காந்து விளையாடுற மாதிரி. நாங்கள் எல்லாத்துலேயுமே போயிட்டு குழந்தைங்களை ட்ரெயின் இதில் ஏற்றி விட்டுட்டு அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் சந்தோஷமாக விளையாண்டுட்டு அப்புறம் நைட் ஆயிடுச்சு, ஒரு 7 o'clock ஆயிடுச்சு. அப்புறம் நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஊர் பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கெலாம் போனீங்களாக்கு சந்தோஷமாக விளையாடலாம். பாய்.